Chennai Guindy Kathipara மேம்பாலத்தின் மீதிருந்து இளைஞர் ஒருவர் திடீரென்று குதித்து தற்கொலை செய்து கொண்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் Chennai Guindy கத்திப்பாரா மேம்பாலத்தில் இருந்து இளைஞர் ஒருவர் வடபழனி செல்லும் சாலையிலிருந்து கத்திப்பாரா மேம்பாலம் நோக்கி இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது கத்திப்பாரா மேம்பாலத்தில் போரூர் வழியாக செல்லும் வளைவில் அவர் தனது டூவீலரை நிறுத்திவிட்டு அங்கிருந்து கீழே குதித்துள்ளார். அதனால் ரத்த வெள்ளத்தில் கிடந்ததை பார்த்த பொதுமக்கள் ஆம்புலன்சுக்கு போன் செய்துள்ளனர். பின்னர் உடலை நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அங்கு இளைஞரின் உடலை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து உடல் பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் இளைஞரின் தற்கொலைக்கு காரணம் என்ன என விசாரணை செய்ததில் தற்கொலை செய்து கொண்ட அந்த இளைஞர் சென்னை விருகம்பாக்கம் கிருஷ்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த சாமுவேல்ராஜ் என்பதும் டிஎன்பிஎல் கிரிக்கெட் தொடரில் வாய்ப்பு கிடைக்காததால் தற்கொலை செய்து கொண்டதும் தெரியவந்தது. இந்த சம்பவத்தால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் கத்திப்பாரா மேம்பாலத்தில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.